இப்படித்தான் இருக்கும். உஹது யுத்தத்திலே தோல்வி அடைந்து வருகிற நேரத்தில் அல்லாஹ் தஆலா ஒரு ஆறுதலான சில விஷயங்களை சொல்லுகிறான். மூமின்கள் எல்லாம் என்ன செய்யும்? ஒரு பிரச்சனை நடந்து தோல்வி அடைந்து விட்டால் முதலாவது உள்ளத்திற்குள் ஷைத்தான் போடுகின்ற விஷயம் என்ன? வகன். சரி வராது, நம்ம போயிருவோம், இங்க நிக்காம இருக்கிறது நல்லது, நம்மளோட சூழல் நல்லது இல்ல, நம்மளுக்கு என்னென்னதான் இருக்குது உண்டாக்கிடுவான் சைத்தான். முதல் வேலை தான், முதல் பலகீனத்தில் ஒரு தோல்வியில் சைத்தான் செய்கின்ற வேலை வகன். அது பலகீனத்தை போட்டுருவான். அதுவும் இன்றைய காலத்தில் லேச அவசரமா என்ன செஞ்சிடும், வேலை செய்து விடும். அன்புள்ள சகோதரர்களே, இதை போட்டு விட்டால் அடுத்து என்ன நடக்கும்? பணிகிற நினைவு உண்டாகும். பணிகிற என்னது? அவனை கீழே சரண்டராரு. மகன் வந்து அடுத்து என்ன சரண்டர் ஆகிறது. அப்படி இல்லை, நாங்கெல்லாம் பகிரப்பட்ட மக்கள். அந்த அந்த ஒரு ஒரு கிளிப் கொண்டு போச்சு எங்கள்கிட்ட, அது இல்லை இது இல்லை, நான் ஒன்றுக்கு நிற்கவே அதாவது ஒரு வழியும் இல்லாத கேவலம் கட்டவங்க மாதிரி அல்லாட்ட துவா செய்யற மாதிரி ஒரு சப்ஜெக்ட் ஒரு கிளிப் கொண்டு வந்தது. நினைச்சு பாருங்க பாப்போம். அன்புள்ள சகோதரர்களை, அல்லாஹ்விடத்தில் நாம் அழலாம், முறைப்படலாம், ஒரு சாதாரண ஒரு குழந்தையை போல் அல்லாஹ்விட்டு அழலாம். ஆனா 10 பேருக்கு முன்னால் அழக்கூடாது. அது அவன்கிட்ட முறைப்படுற மாதிரி. அல்லாஹ்விடத்தில் அழுகின்ற அழுகை தனிமையில் அழுங்கள், குழந்தை போன்று அழுங்கள். வசனங்கள் உங்களுக்கு தவறி வந்தால் அல்லாஹ் என்ன செய்வான்? மன்னிப்பான். ஏன்னா நீங்க உள்ளத்தால அழுகுறீங்க. யா அல்லாஹ் நீதான் எனது அடிமை, நான் உனது இறைவன் என்று சொன்னவனே அல்லாஹ் என்ன செய்யறான்? மன்னிக்கிறான். தனிமையில் அழுங்க. 10 பேரை வச்சு இவன் இருக்கிறா இவனுக்கும் வழங்கணும் ஒரு துவா, இவன் இருக்கிறா இவனுக்கு வழங்குறதுக்கு ஒரு துவா என்று கேட்பதற்கிறது எல்லோரையும் பலகீனப்படுத்துகின்ற அமைப்பில் என்ன செய்கிறது இது ஆக்கி இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். அந்த பிரார்த்தனையை வைத்து ஒரு சிங்கள, அதாவது முகநூல் பக்கத்திலே வருகிறது, அல்லாஹ்விடத்தில் ஆயுதங்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்விடத்தில் ஆயுதங்கள் கேட்கிறார்கள், தீவிரவாதத்துக்கு தயாராகிறார். இவர் ஏன் பிரார்த்தித்தார் தெரியுமா? நான் தீவிரவாதி எல்லா இடத்துக்கு பிரார்த்திச்சாரு. அவன் எப்படி போட்டான் தெரியுமா? உன் மீது குற்றம் சாட்டுவதற்கனே உனக்கு பக்கத்துல இருந்துட்டு நீ என்ன சொன்னாலும் என்ன செய்வான், அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லுவான். அடுத்து விளங்காம அவன்கிட்ட நல்லெண்ணம் தேடுறது. ஏன் போகும்? முதல் அம்சம் என்ன? மகன் பலகீனம் வந்தால் அடுத்து என்ன? அவன்கிட்ட நல்லெண்ணம் தேடுறது பாக்குறது. அவனா இந்த உலகத்தை ஆளுகிறான். இந்த சாதாரண அடிப்படை நம்மளுக்கு இல்லை என்று இருக்கிறேன். அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தை ஆளுகிறான். சந்தர்ப்பம் கொடுக்கிறான் ஒவ்வொருத்தருக்கும். ஃபிரௌனுக்கு ஒரு சந்தர்ப்பம், நம்ரூதுக்கு ஒரு சந்தர்ப்பம். யாரும் 30 வருஷம் 40 வருஷம் இந்த உலகத்தை ஒன்றும் கிழிக்க போறது இல்லை என்பதை மனதில் என்ன செய்ய வேண்டும்? வைத்துக் கொள்ள வேண்டும். உடனேயே பலகீனப்பட்டு விடுவது. அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதைத்தான் சொன்னார்கள். இந்த முஸ்லிம்களுடைய அனைத்து வீழ்ச்சிக்கும் ஒரே ஒரு அம்சம், முஸ்லிம்களுடைய வீழ்ச்சிக்கும் ஒன்றே ஒன்றை தான் ரசூலுல்லாஹி சொன்னார்கள், ஹுப்பு துன்யா வ கராஹியத்துல் மௌத், உலக மோகம், மரணம் பற்றிய வெறுப்பு. இல்லை என்று சொன்னால் அழுக்கமே பற்றி எரிந்தது. சரியோ பிழையோ இந்த துவா அங்க கேட்டீங்கன்னா பப்ளிக்கை வச்சு. ஆனா பொருளாதாரம் எங்க லொஸ்ட் ஆயிடுச்சோ அங்க அந்த துவா கேட்கப்படுகிறது. என்ன மனநிலை அங்கே? துவாவை என்ன? ஹுப்பு துன்யா வ கராஹியத்துல் மௌத். யாருக்காக வேண்டிய பிரார்த்தனை இது? அன்புள்ள சகோதரர்களே, எனவே வகன் வரும். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ஆறுதல் சொல்லுகிறான். அவர்கள் காயப்பட்டவர்களை சுமந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள், ஆயுதங்களை இழந்து வந்து கொண்டிருக்கிறார்கள், சொந்தங்களை இழந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகத்தில் முஸ்லிம்கள் என்று சொல்ல இன்று 160 கோடிக்கு மேற்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அன்றைக்கு அந்த எண்ணக்கூடிய 1500 2000 பேரை தவிர வேறு யாரும் இல்லை. உலகத்திற்கே செய்தி கேள்விப்பட்டு திரண்டால் அப்படியே தூக்கி வீசி விடலாம் என்கின்ற எண்ணிக்கையோடு திரும்பி வந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆன் வசனம் இறக்கிறான், வலா தஹினு, சோர்வடைய வேண்டாம்.
வலா தஹினு வலா தஹ்ஸனு, கவலைப்பட வேண்டாம். படைச்சவர் ரப்புல் ஆலமீன் தானே அத்தனைக்கு பொறுப்பு. உன் மனைவிக்கு பொறுப்பு அவன், உன் சொத்துக்களுக்கு பொறுப்பு அவன், உனது சுகங்களுக்கு பொறுப்பு அவன். மரணித்தால் வாழ்வுண்டு என்று நம்பக்கூடிய சமுதாயம் நாங்கள். மரணத்துக்கு பின்னால் வாழ்வு இல்லை என்று சொல்லக்கூடிய சமுதாயம் அவர்கள். அன்புள்ள சகோதரர்களே, அப்படியான ஒரு சமுதாயத்தை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வலா தஹினு, சோர்வடைய வேண்டாம், வலா தஹ்ஸனு, கவலைப்பட வேண்டாம், வ அன்துமுல் அஅலவுன இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் விசுவாசிகளாக இருந்தால், முஃமின்களாக இருந்தால் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள். இந்த உலகத்தில் அந்த இடத்துக்கு யாரும் வர முடியாது. எதிர்க்க வேண்டும். உங்களிடத்தில் இந்த பலகீனத்திலும் இந்த தோல்வியிலும் இந்த அசம்பாவிதத்திலும் ஈமான் இருக்கும் என்றால், எல்லாவற்றையும் இழந்து இறைவன் மீது உள்ள நம்பிக்கை மட்டும் இருக்கும் என்றால் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் சொல்லிவிட்டு அல்லாஹ் ஒரு காரணத்தை சொல்லுகிறான். அப்படி என்றால் நான் ஈமான் கொண்ட சமுதாயம் தானே, நீதானே பொறுப்பு, அப்படி இருக்க ஏன் எங்களுக்கு இந்த சோதனை என்கின்ற கேள்வி வருமா இல்லையா? அல்லாஹ் தஆலா சொல்கிறான், யம்சஸ்கும் கர்ஹுன் ஃபகத் மஸ்ஸல் கௌம கர்ஹுன் மிஸ்லு. உங்களுக்கு சோதனை ஏற்பட்டால், உங்களுக்கு துன்பம் ஏற்பட்டால் அது போன்று அவர்களுக்கும் ஏற்பட்டிருக்கிறது. உங்களுக்கு ஏற்பட்டால் அவர்களுக்கும் ஏற்பட்டிருக்கிறது. அந்த சூழ்நிலையில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எல்லாருக்கும் என்ன செய்த உலகத்துல பாதிப்பு வருது. நம்ம என்ன பாதிப்பை யோசிப்போம். உலகத்துல அல்லாஹ் தஆலா பாதிப்பு ஏற்படுத்துவதற்கு எல்லா வழிமுறைகளுக்கு தெரியும், ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லிட்டு வத்தில்கல் ஐயாமுன் உதாவிலுஹா பைனன் நாஸ், ஒரே காலங்களை, அந்த காலங்களை தான் நாம் மக்களுக்கு மத்தியில் திருப்பி திருப்பி சூழலை செய்கிறோம். ஒரு 100 வருடத்துடைய காலம் அடுத்த 100 வருடத்துக்கு ரிப்பீட் ஆகும். அந்த 100 வருடம் முடிஞ்ச ஒரு வருடம் என்ன செய்யும்? மறுபடி ரிப்பீட் ஆகும். ஒரே காலம் தான் படைக்கப்பட்ட காலத்திலிருந்து சுத்தி சுத்தி என்ன செய்கிறது, வருகிறது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ஏன் இதை நாம் ஏற்படுத்துகிறோம் தெரியுமா? ஏன் இந்த காயங்களையும் இந்த பாதிப்புகளையும் இந்த இழப்புகளையும் நாம் ஏற்படுத்துகிறோம் தெரியுமா? இது அதாவது இழக்காத எங்களுக்கு மட்டுமல்ல, இழப்பை அடைந்த அவர்களுக்கும் தான். ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் நிறைய மக்களுடைய வாயிலிருந்து ஈமானிய வார்த்தைகளை காண முடிந்தது. அது ஒரு சந்தோஷம். நிறைய மக்களுடைய வாழ்க்கையில் இந்த ஆரம்பத்தை விட நல்ல நம்பிக்கையான வார்த்தைகளை காண முடிந்தது. அல்லாஹ்வை மறந்து பேசுகின்ற ஒருவரையும் அந்த இடத்துல என்ன செய்ய முடியவில்லை, காண முடியவில்லை. அது ஒரு பெரிய ஒரு வெற்றி. அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வலியஅலமுல்லாஹு அல்லதீன ஆமனு வயத்தகித மின்கும் ஷுஹதா வல்லாஹு லா யுஹிப்புல் ஸாலிமீன். அல்லாஹ் தஆலா எல்லா கலவரங்களுக்கும் பொருந்தும், எல்லா அசம்பாவிதங்களுக்கும் பொருந்தும், எல்லா முஸ்லிம்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய சூழ்நிலைகளுக்கும் பொருந்தும். அல்லாஹ் காரணங்களை அடுக்கிக் கொண்டு போகிறான். இந்த சோதனைக்கான தோல்விகளுக்கான காரணங்களை அடுக்கிக் கொண்டு போகிறான். அதில் ஒரு இடத்தில் கூட பாவிகள் என்ற காரணத்தை அல்லாஹ் தஆலா சொல்லவில்லை. நீங்கள் செய்த பாவம் என்ற காரணத்தை அல்லாஹ் தஆலா சொல்லவில்லை. அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், வலி அலமுல்லாஹு அல்லதீன ஆமனு, உண்மையில் இறை விசுவாசிகள் யார் என்பதை இறைவன் அறிந்து கொள்வதற்காகவும். முதல் காரணம். எல்லாரும் பேசுவோம், இழப்பு வரக்குள்ள யார் நிற்கிறார்?
அல்லாஹ்வை நம்பியிருக்கிறோம் என்று சொல்லுவோம். இழப்பில் யார் நிற்கிறார்? உண்மையில் இறைவனை விசுவாசிக்கின்றவர் யார்? எவன் தந்தானோ அவன் எடுத்தான், திருப்பியும் தருவதற்கு சக்தியுள்ளவன் என்கின்ற நம்பிக்கையில் யார் இருக்கிறார்களோ அவர்களை அடையாளம் கண்டுகொள்வதற்கும், வயத்தஹித மின்கும் சுஹதா, உங்களில் உயிர் தியாகிகளை உருவாக்குவதற்கும், உங்களில் உயிர் தியாகிகளை இறைவனுக்கு பகிரங்கமாக சாட்சி சொன்னவர்களை உங்களில் உருவாக்குவதற்கும் இதை அல்லாஹ் தாலா செய்கிறானே தவிர அநியாயக்காரர்களை அல்லாஹ் விரும்புவது இல்லை. இந்த அநியாயத்துக்கெல்லாம் நாடுகிற அநியாயத்தை விரும்பினத்தால் அல்லாஹ் என்ன செய்யல, இதை செய்யவில்லை. உங்களிலிருந்து இறை விசுவாசிகளை அடையாளப்படுத்தவும், என்றால் ஒரு பிரச்சனை வருகிற நேரத்தில் அது வழங்கும், அடையாளப்படுத்தவும், அதுபோன்று உங்களில் உயிர் தியாகிகளை ஏற்படுத்துவதற்கும் அல்லாஹ் தாலா அநியாயக்காரர்களை விரும்புவதில்லை. அடுத்ததாக சொல்லுகிறான், வலியுமஹிஸல்லாஹு அல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களை அப்படி தம்ஹீஸ், தம்ஹீஸ் என்ன, அப்படி உருவாக்கி எடுக்கணும் என்றால், ஒரு அலசி எடுக்கணுமாக இருந்தால் சோதனைகள் மிக முக்கியம். சோதனைகள் தான் நிறைய பேருடைய வாழ்க்கையை நம்பிக்கைகளை ஊட்டின என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வெறுமனே இன்பத்தில் மட்டும் வளர்க்கப்பட்ட குழந்தைகள் சிறு கஷ்டத்தை கண்டாலும் கண்ணீர் வடிக்கும். ஆனால் வறுமை வீட்டிலேயே வளர்ந்த குழந்தை பெரும் கஷ்டத்திலும் என்ன செய்யும், தைரியமாக நிற்பதை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா இது உலகத்துல இயல்பு. சோதனைகளை அல்லாஹ் தாலா கொடுப்பது நல்ல தம்ஹீஸ், நல்ல ஒரு சிறந்த ஒரு சமுதாயத்தை அங்கே அலசி உருவாக்க வேண்டும் என்ற தேர்ந்தெடுப்பல்ல. அல்லாஹ் இங்கே தேர்ந்தெடுப்பை சொல்லவில்லை. தம்ஹீஸ் என்று சொன்னால் 100 பேர் இருக்கிற 100 பேருக்கு ஒரு ஆட்டம் கொடுத்தா உறுதியாகிடுவாங்க. ஒரு ஆட்டம் கொடுத்தால் உறுதியாகி விடுவார்கள், எதிர்பார்ப்பார்கள். நடக்கும் நடக்காது என்பதல்ல. நம்மளுக்கு நடக்கவே நடக்காது நினைச்சிட்டு இருந்தோமே, என்ன நினைக்கிறோம்? இங்கேயும் நடக்கும் நினைக்கிறோம், அங்கேயும் நடக்கும் நினைக்கிறோம், எங்கேயும் நடக்கலாம் நினைக்கிறோம், அடுத்தூட்டுக்காரன் செய்யலாம் நினைக்கிறோம். தம்ஹீஸ், யாரும் செய்யலாம், யாரும் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. ஈமானை தவிர வேற எந்த நம்பிக்கையும் இல்லை. அடுத்த வீட்டில் ஒரு முஃமின் இருந்தால் நம்புகிறீர்கள், இல்லை என்றால் நம்ம நம்பிக்கை என்னது? இல்லை என்கின்ற இடத்தை அல்லாஹ் தாலா சொல்லுகிறான். அன்புள்ள சகோதரர்களே, வயம் ஹக்கல் காபிரீன், காபிர்களை அழிப்பதற்காகவும், காபிர்களை அழிப்பதற்காகவும். இதற்கும் அதற்கும் உள்ள ஒரு சம்பந்தம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறிந்தவன். எந்த இடத்திற்கு எப்படி கொண்டு போக வேண்டும், எப்படி இந்த சமுதாயத்தை நகர்த்த வேண்டும், எப்படி அந்த அழிவை கடைசியில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பது யாருக்கு தெரியும்? ஃபிர்அவுன் பனு இஸ்ரவேலர்களுக்கு அநியாயம் செய்தில்லாத விட்டால் ஃபிர்அவுன் என்ன செய்திருப்பான்? இந்த உலகத்தில் ஒரு பெரிய ஒரு ஆட்சியாளனாக இருந்திருப்பான். அப்படியா இல்லையா? அநியாயத்தின் காரணமாகத்தான் கடலில் மூழ்கப்படுகின்ற அந்த அழிவை அவன் என்ன செய்தான், சந்தித்தான் என்பதை பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நல்ல முறையில் பதிந்து கொள்ளுங்கள். முஸ்லிம் சமுதாயத்துக்கு எதிராக எந்த பாதிப்பு வந்தாலும் அல்லாஹு தாலாவே காரணத்தை சொல்லுகிறான். வெறும் பாவங்களை மட்டும் அல்லாஹு தாலா பட்டியலிடவில்லை, வெறும் பாவங்களை மட்டும் அல்லாஹு தாலா பட்டியலிடவில்லை. எங்களது ஈமானை நபித்தோழர்களுடைய ஈமானை ஒப்பிட்டு நபித்தோட ஈமான் உயர்ந்த இடத்தில் இருந்தாலும் கூட நபித்தோழர்களிலும் பாவம் செய்கின்ற மக்கள் இருந்தார்களா இல்லையா?
பிரச்சனைகள் நடந்ததா இல்லையா? சச்சரவுகள் நடந்ததா இல்லையா? அத்தனை பேரையும் வைத்துக் கொண்டும் நபி அவர்கள் உஹதிலே இங்கே நில்லுங்கள் என்று சொல்லியும் அதற்கு மாற்றம் செய்தவர்கள் இருந்தார்களா இல்லையா? அவர்களை வைத்துக் கொண்டுதான் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், வலி அலம் அல்லாஹு அல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களை அல்லாஹ் தஆலா அடையாளப்படுத்துவதற்கும், வயத்தகித மின்கும் சுஹதா, உங்களில் சுஹதாக்களை உருவாகுவதற்கும், வல்லாஹு லா யுஹிப்புத் ஸாலிமீன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இதை நாம் மனதிலே பதிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தெளிவாக ஈமானிய சோதனை முஸ்லிம்களுக்கு நிச்சயம். அதன் பின்னணியில் இறைவனுடைய எல்லைகள், இறைவனுடைய திட்டங்கள், இறைவனது வழிமுறைகள் வித்தியாசமானவைகள் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும்? புரிந்து கொள்ள வேண்டும். பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களும் அல்லாஹ்வுடைய இந்த ஆறுதல், அவன் தான் பொறுப்பாளன், அவன் தான் வலியுல் முஃமினீன், முஃமின்களுக்கு பொறுப்பாளன். அந்த ஆறுதலை மனதிற்குள்ளே வாங்கிக் கொள்ள வேண்டும்.